ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய நாணயங்களின் மதிப்பு, பழைய நாணயங்களை நீங்கள் விற்கிறது மூலமாக ஆன்லைனில் ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இது எப்படி, இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் வீட்டில் இருக்கும் பழைய நாணயங்களை விற்பனை செய்வதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், பழைய நாணயங்கள் அல்லது பழைய நோட்டுகளை சேகரிக்கும் நபர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. நீங்கள் பணம் சம்பாதிக்க சிறந்த வாய்ப்பு. இப்போதெல்லாம் பலருக்கு பழங்கால பொருட்களை சேமிக்கும் வழக்கம் உள்ளது. ஆகவே இந்த நாணயங்களின் மதிப்பு தற்போது மிகவும் அதிகரித்துள்ளது. பழைய நாணயத்தை கொடுத்தால் பல லட்சம் ரூபாய் பெறலாம். அரி அதோடு சில அரிய நாணயங்கள் உள்ளன. ஒரு அவை உங்களை கோடீஸ்வரராக்கும். சரி, இந்த பதிவில் பழைய நாணயங்களின் இன்றைய மதிப்பு என்பதை பார்ப்போம். பழைய ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய் நாணயங்கள் மற்றும் ஒன் ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் நோட்டுகளை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கலாம். நமது இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன், அதாவது பிரிட்டிஷ் ஆட்சியின் போது அச்சிடப்பட்ட ஒரு ரூபாய் நாணயத்தின் மதிப்பு ரெண்டு லட்சம் என கூறப்படுகிறது. மேலும் அதில் விக்டோரியா மகாராணியின் பணம் படம் அச்சிடப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசர் கிங் ஜார்ஜ் படத்துடன் கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தின் மதிப்பு ஒம்பது லட்சம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் உங்களிடம் பழைய ஐந்து ரூபாய் நோட்டு இருந்தால் அதை கொடுத்து முப்பதாயிரம் வரையில் சம்பாதிக்கலாம். இருப்பினும் இந்த ரூபாய் நோட்டில் டிராக்டர் படம் இருக்க வேண்டும். அதே போல செவன் எயிட் சிக்ஸ் என்ற சீரியல் நம்பர் இருக்க வேண்டும். உங்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது காலகட்டத்தில் அச்சடிக்கப்பட்ட ஒரு ரூபாய் பணம் இருந்தால் நீங்கள் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட ரெண்டு ரூபாய் நாணயத்தின் ஒரு புறம் இந்திய கொடி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இது தொடர்பான இணையதளத்தில் அதன் மதிப்பு ஐந்து லட்சம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாணயத்தின் மதிப்பு வாங்குபவர் மற்றும் விற்பவரை சார்ந்து அமையும் என்பது முக்கியமான விஷயம். உங்களிடம் மேல் கூறப்பட்டுள்ள பழைய நாணயங்கள் இருக்கிறது என்றால் ஆன்லைனில் இது தொடர்பான நிறைய இணையதளங்கள் இருக்கின்றன. ஆகவே அவற்றில் நீங்கள் இந்த நாணயங்களை விற்பனை செய்யலாம். இருப்பினும் இதற்கு முதலில் நீங்கள் ஆன்லைனில் விற்பனையாளராக பதிவு செய்ய வேண்டும். நாணயத்தின் புகைப்படத்தை கிளிக் செய்து தளத்தில் பதிவேற்றவும். அதன் பிறகு உங்கள் முகவரி, மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி போன்ற விவரங்களை வழங்க வேண்டும். வலைதளம் உங்கள் மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை சரிபார்த்து பதிவு செய்யவும். அதன் பிறகு இந்த பழைய நாணயங்களை வாங்குபவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்தால் லட்சங்களில் விற்கலாம். அந்த வலைதளத்தின் கட்டணம் மற்றும் விற்பனை விதிமுறைகளின்படி உங்கள் நாணயத்தை விற்கலாம். பழைய நாணயங்களை காயின் பஜார், காயின் வேல்யூ போன்ற இணையதளங்களில் விற்பனை செய்து கொள்ளலாம். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய நாணயங்களின் மதிப்பு பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.